ஆலயங்கள் மற்றும் தீர்த்தங்களின் சிறப்புகள். கன்னியா தீர்த்தக்கரையின் வடபக்கத்தில் வீற்றிருக்கும் நவ கன்னியர்களோடு கூடிய காசி விஸ்வநாதரை காண சகல அதிர்ஷ்டங்கள் கைகூடும். கீழ்கரையில் மேற்கு திசை நோக்கி இருக்கும் அபிமுக்தீஸ்வரரை தரிசிப்பவருக்கு மறுஜன்மம் இல்லை. மேல்கரையில் இருக்கும் கௌதமேஸ்வரனார் குபேர சம்பத்தை பக்தர்களுக்கு அளிக்கிறார். வில்வவனத்தில் நாகேஸ்வரர் மகாமக குளத்தின் வடமேற்கு மூலையில் இருக்கிறார். சிவசாயுஜ்யம் அவரை தரிசிப்போருக்கு ஏற்படும். சோமேசர் நாகேசருக்கு வடக்கு மூலையில் இருக்கிறார். குருவும் சந்திரனும் வழிபட்டு பெயர் பெற்றார்கள். சோமேசருக்கு வடக்கில் ஹேமமுனியின் தவம் சித்தி அடைவதன் பொருட்டும் அசுரர்களை சம்ஹாரம் செய்யவும் ஸ்ரீதேவியோடும் பூதேவியோடும் சாரங்கபாணியாய் இருக்கிறார். அவரை பார்த்த மாத்திரத்தில் பாவம் பறந்தோடுகிறது. விஷ்ணு சாயுஜ்யம் ஏற்படுகிறது. மகர சங்கராந்தி தினத்தில் பொற்றாமரை ஸ்நானம் சிறப்பாகும். ஆராவமுதனுக்கு நேர்மேற்கில் ஆதி கும்பேஸ்வரர் இருக்கிறார். கடும் தவம் செய்திருந்தாலொழிய அவர் தரிசனம் ஏற்படாது. வெள்ளிக்கிழமைகளில் மங்களநாயகியின் தரிசனம் விசேஷ பலன் தரும். கும்பநாதருக்கு தென்மேற்கில் தூமகேது முனிக்கு தரிசனம் அளித்த ஆதிகம்பட்ட விஸ்வநாதர் வீற்றிருக்கிறார். கும்பேஸ்வரருக்கு வடக்கில் காவிரியின் தென்கரையில் பூவராக பெருமாள் எழுந்தருளியிருக்கிறார். காசியபருக்கு காட்சி கொடுத்த லட்சுமி நாராயணர் காவிரி தீர்த்தத்தில் இருக்கிறார். காவிரிக்கு வடபக்கத்தில் மதங்கருக்கருளிய வரதராஜன் வீற்றிருக்கிறார். காவிரிக்கு தென்கரையில் சூரியனுக்கு அருளிய சக்கரபாணியாகிய நரசிம்மன் இருக்கிறார். சக்கரபாணிக்கு நேர்கிழக்கில் பாணபுரீசர் சாநித்தியமாயிருக்கிறார். புராண காலத்திற்கு பின் தோன்றி சிறப்போடு விளங்கும் கோவில்கள்: காளத்திநாதன் சிவன் கோவில், ராமசுவாமி ராமர் கோவில், வரதராஜ பெருமாள் கோவில், சரநாராயண பெருமாள் கோவில், தசவதார பெருமாள், வேதநாராயணன் பிரம்மன் கோவில். கும்பகோணத்தை சுற்றியுள்ள புண்ணிய தீர்த்தங்கள்: காசியப தீர்த்தம், கதா தீர்த்தம், சக்கர தீர்த்தம், ஈசானிய தீர்த்தம், பிரம்ம தீர்த்தம், கன்யா தீர்த்தம், ஹேம புஷ்கரணி, கௌதம தீர்த்தம், இந்திர தீர்த்தம், வியாச தீர்த்தம், சோம தீர்த்தம், வராக தீர்த்தம், வருண தீர்த்தம், நாக தீர்த்தம், பாதாள கங்கை. மகாமக குளத்தில் அமைந்துள்ள 16 மண்டப சிவலிங்கங்கள். மகாமக குளத்தினை சுற்றிலும் அழகான 18 வரிசை படிக்கட்டுகள் அமைந்துள்ளன. நாலாபுறமும் சுற்றிலும் உள்ள படிக்கட்டுகளின் மீது 16 மண்டபங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. ஒவ்வொரு மண்டபத்திலும் ஒரு சிறு கோவிலும் கட்டப்பட்டு சிவலிங்கங்களும் பிரதிஷ்டை செய்யப்பெற்றுள்ளன. அந்த 16 சிவலிங்கங்களின் பெயர்களாவன: பிரம்ம தீர்த்தேஸ்வரர், முகுந்தேஸ்வரர், தளேஸ்வரர், விருஷபேஸ்வரர், பரணேஸ்வரர், கோணேஸ்வரர், பக்திகேஸ்வரர், பைரவேஸ்வரர், அகத்தீஸ்வரர், வியாசேஸ்வரர், உமைபாகேஸ்வரர், நைருதீஸ்வரர், பிரம்மேஸ்வரர், கங்காரேஸ்வரர், முக்த தீர்த்தேஸ்வரர், சேத்திரபாலேஸ்வரர். மகாமேருவை 100 முறை சுற்றி வந்த பலனை தரும் தீர்த்தம். மகாமக குளம் என்னும் கன்னிய தீர்த்தத்தில் நீராடுபவர்களுடைய பாவக்கூட்டங்கள் சூரியனை கண்ட பனி போலும் மறைந்து போகும். அநேக அஸ்வமேத யாகங்கள் செய்த பலனை கொடுப்பதுடன் ஈஸ்வர சாயுஜ்ய பதவியையும் அளிக்கிறது. இப்புண்ணிய பூமியின் பெருமைகளை மகரிஷிகள் காசி கண்டத்தில் புகழ்ந்திருக்கிறார்கள். வேறு இடங்களில் செய்யும் பாவம் புண்ணிய கஷேத்திரத்திலும், புண்ணிய கஷேத்திரத்தில் செய்யும் பாவம் காசியிலும், காசியில் செய்யும் பாவம் கும்பகோணத்திலும், கும்பகோணத்தில் செய்யும் பாவம் கும்பகோணத்திலும் நாசத்தை அடைகின்றன என்பார்கள். அனைத்து விதமான யாக பலன்களையும் கொடுக்கும் தீர்த்தம் இதுவே. இக்குளத்தை ஒரு முறை சுற்றி வந்தால் மகாமேருவை 100 முறை சுற்றி வந்த பலனை தரும் என்பது புண்ணியமாகும். நீண்ட நாட்களாக வயதுக்கு வராத பெண்கள் மகாமக பெண்களுக்கு பூஜை படைத்தால் புஷ்பவதிகளாகி கணவர்களுடைய பிரியத்தை அடைகிறார்கள். மகாமக தீர்த்தத்தில் நீராடினால் பரிசுத்தமாகும் 7 குலங்கள். இத்தீர்த்தத்தில் நீராடுகிறவன் தனது 7 குலங்களை பரிசுத்தமாக்கிக் கொள்கிறான். அவைகளாவன: தன் குலம், தன் பெண்களை கொண்டவன் குலம், தாயின் குலம், சிறிய தாயின் குலம், உடன் பிறந்தான் குலம், தந்தையோடு பிறந்தவன் குலம், தன் மாமன் குலம். மகாமக தீர்த்தம் அனைவருக்கும், அதிலும் குறிப்பாக பெண்களுக்கும் நினைத்த பயன்களை எல்லாம் கொடுக்கத்தக்கது. குழந்தை பேறு இல்லாதவர்கள் மகாமக குளக்கரையில் அமைந்துள்ள காசி விஸ்வநாதர் ஆலயத்தில் உள்ள 9 கன்னியர்களுக்கு அபிஷேகம், நிவேதனம், சந்தனம், தாம்பூலம், உற்சவம் முதலானவைகளை செய்த பின் 9 சுமங்கலிகளுக்கு எண்ணெய், சந்தனம், குங்குமம், புஷ்பம் கொடுத்து நல்ல விருந்தளிக்க வேண்டும். கோவிலுக்கு சென்று 100 தீபம் வைக்க வேண்டும். இவ்வாறு 4 வெள்ளிக்கிழமை, கார்த்திகை சோமவாரம், நவராத்திரி, தனுர் மாதம் இச்சமயங்களில் ஆராதித்தால் குழந்தை பேறு கிடைக்கும். பாவங்களை போக்கும் கும்பகோண யாத்திரை முறை. பஞ்ச குரோச தலங்கள்: திருவிடைமருதூர், திருநாகேஸ்வரம், உப்பிலியப்பன் கோவில், தாராசுரம், சுவாமிமலை, கருப்பூர். அஷ்டாதசஸ்தானம் பின்வருமாறு: திருவிடைமருதூர், திருபுவனம், அம்மா சத்திரம், திருநாகேஸ்வரம், உப்பிலியப்பன் கோவில், செவ்வியவரம்பை, ஐயாவாடி, சிவபுரம், சாக்கோட்டை, மருதாநல்லூர், பட்டீஸ்வரம், திரு சத்திமுற்றம், தாராசுரம், திருவலம்சுழி, சுவாமிமலை, இன்னம்பூர், திருப்புறம்பியம், கொட்டையூர், கருப்பூர், வானாதுரை. அமுதத்தால் நனைக்கப்பட்ட பூமிக்கு பஞ்சகுரோசரம் அஷ்டாதசஸ்தானம் என்று பெயர். இந்த யாத்திரைக்கு சமமான யாத்திரை இப்பூவிலகில் எங்கும் இல்லை. யாத்திரையால் யமகிங்கரர்களுடைய பாதை நீங்குகிறது, விருப்பங்கள் நிறைவேறும், பாவங்கள் போகின்றன. ஒரே தினத்தில் அஷ்டாதசஸ்தானங்களையும் தரிசிப்போர் பூமி பிரதர்சனம் பண்ணிய பலனையும் சிவலோக விஷ்ணுலோகம் இவைகளையும் அடைவார்கள் என்பது ஐதீகம். மும்மூர்த்திகளின் அருள் கிடைக்கும் அமாவாசை பிரதட்சணம். திங்கட்கிழமையும் அமாவாசையும் ஒன்று சேரும் தினத்தை பிரதட்சண அமாவாசை என்று சொல்வார்கள். அன்றைய தினம் காலையில் வேப்ப மரத்துடன் சேர்ந்திருக்கும் அரச மரத்தை 108 தடவை பிரதட்சணம் செய்ய வேண்டும். அன்று காலை குளித்துவிட்டு மரத்தின் அருகில் சென்று அமா சோமவார புண்ணிய காலே அஸ்வத்த பிரதட்சணம் கரிஷ்யே என்று சொல்லிவிட்டு பக்தியுடன் 108 அல்லது 54 அல்லது 21 தடவையாவது பிரதட்சணம் செய்யலாம்.
அரச வேம்பு மரத்தை பிரதட்சணம் செய்வதால் பாவங்கள் விலகும். பிரம்மா, விஷ்ணு, சிவன் ஆகிய மும்மூர்த்திகளின் அருளும் கிட்டும். ஏழரை சனியின் துன்பங்கள் விலகி ஆயுள் அதிகரிக்கும். தை மாதம் அமாவாசையில் திங்கட்கிழமையும் சூரிய உதய காலத்தில் திருவோண நட்சத்திரமும் வியாதீப யோகமும் ஒன்றாக சேர்ந்தால் அன்று மகோதய புண்ணிய காலம் என பெயர். எப்போதாவதுதான் நிகழும் இந்நாளில் புண்ணிய நதியில் நீராடல், மந்திர ஜபம், பூஜைகள், ஹோமங்கள் மற்றும் தானங்கள் செய்வது அனைத்து தெய்வங்களையும் மகிழ்விக்கும், அதிக அளவு புண்ணியங்களை தரும் என்கிறது சாஸ்திரம். நவநதி கன்னிகளை காத்தருளும் அகோர வீரபத்ர சுவாமி. சிவபெருமானின் வடிவங்களில் மிகவும் முக்கியமானது வீரபத்ர வடிவம். தட்சனின் யாக குண்டத்தில் விழுந்து இறந்த அன்னையின் முடிவுக்கு தட்சனை தண்டிக்க எண்ணிய ஈசன் தன்னிலிருந்து உருவாக்கிய வடிவமே வீரபத்ர வடிவமாகும். அவ்வடிவத்தில் எழுந்து இத்தலத்தில் அருள்பாலிக்கும் வீரபத்ர சுவாமி கோரை பற்களுடன் கைகளில் வில், அம்பு, கத்தி, தண்டம் ஏந்திய வடிவில் உள்ளார். அருகில் தட்சன் வணங்கியபடி இருக்கிறான். அம்பாள் பத்ரகாளி வடிவத்துடன் தனி சன்னதியில் குடிக்கொண்டு இருக்கிறாள். இத்தல வீரபத்திரருக்கு கங்கை வீரன், கங்கை வீரேஸ்வரர் என்ற பெயர்களும் உண்டு. நவநதிகளில் பிரதானமானது கங்கை. கங்கையின் தலைமையில் இங்கு வந்து பாவம் போக்கிக் கொண்ட நதிகளுக்கு காவலராக இருந்தவர் என்பதால் வீரபத்திரருக்கு இப்பெயர் ஏற்பட்டது. தஞ்சை ஆண்ட மாமன்னன் இரண்டாம் ராஜராஜனின் அரசவையில் கவி சக்கரவர்த்தியாக இருந்தவர் ஒட்டக்கூத்தர். வீரபத்திரரின் பக்தரான இவர் கும்பகோணத்தில் உள்ள ஒரு மடத்தில் சில காலம் தங்கி சேவை செய்து வந்தார். வீரபத்திரரை குறித்து தக்கையாக பரணி என்னும் நூலையும் இயற்றினார். இந்நூலை வீரபத்ரர் சன்னதி முன்பு அரங்கேற்றம் செய்தார். ஒருவர் பெற்ற வெற்றியை குறித்து இயற்றப்படும் நூல் பரணி எனப்படும். தட்சனின் யாகம் அளித்து வீரபத்திரர் வெற்றி பெற்றதால் இந்நூல் தக்கையாக பரணி என்று அழைக்கப்பட்டது. ஒட்டக்கூத்தர் சுவாமி சன்னதி முன் மண்டபத்தில் வணங்கியபடி காட்சி தருகிறார். ஆவணி உத்திராடத்தில் இவருக்கு குரு பூஜை நடத்தப்படுகிறது. மாசி மகத்தன்று கும்பேஸ்வரர் மகாமக குளக்கரைக்கு வரும்போது வீரபத்திரர் கோயில் முன்பே எழுந்தருள்வார். அப்போது வீரபத்திரர் கோவில் அர்ச்சகர் கும்பேஸ்வரருக்கு பூஜை செய்வார். இப்பூஜையை வீரபத்திரரே செய்வதாக ஐதீகம். பங்குனி மாதம் ரோகிணி நட்சத்திரத்தில் வீரபத்திரருக்கு சிறப்பு பூஜைகளும் சிவராத்திரியில் 5 கால பூஜையும் இக்கோவிலில் நடைபெறும். மகாமகத்தன்று மகாமக தீர்த்தத்தில் நீராடி பாவங்களை போக்கிக் கொள்ள கங்கா, யமுனா, நர்மதா, சரஸ்வதி, காவிரி, கோதாவரி, துங்கபத்ரா, கிருஷ்ணா, சரயு ஆகிய நவநதிகளும் இத்தலத்திற்கு வந்தன. அவர்களுக்கு காவலாக வீரபத்திரரை அனுப்பி வைத்தார் ஈஸ்வரன். அவரே குளக்கரையில் மேற்கு நோக்கி அமைந்த இக்கோவிலின் அருகில் அமைந்த மற்றொரு சிவஸ்தலமான காசி விஸ்வநாதர் ஆலயத்தில் காசி விஸ்வநாதராக நவக்கன்னிகளுடன் பக்தர்கள் அனைவருக்கும் அருள்பாலிக்கிறார். சிறப்பு பிரார்த்தனையாக பெண்கள் தங்களுக்கு பாதுகாப்பு வேண்டியும் குழந்தை பாக்கியம் கிடைக்கவும் வீரபத்திரர் சன்னதியில் அரிசி மாவு விளக்கு ஏற்றி வேண்டிக் கொள்கிறார்கள். வீரபத்திரரிடம் வேண்டி பிரார்த்தனைகள் நிறைவேறியவுடன் சுவாமிக்கு விசேஷ அபிஷேகம் செய்து வஸ்திரம், வெற்றிலை மாலை அணிவித்து நேர்த்திக்கடன் செலுத்துகிறார்கள்.
18 படிகள் கொண்ட மகாமக குளம். கும்பகோணம் மகாமக குளம் மொத்தம் 6.2 ஏக்கர் பரப்பளவு கொண்டது. பொதுவாக கோவில் குளங்கள் சதுர வடிவில் இருக்கும். ஆனால் மகாமக குளம் சதுரமாக தோன்றினாலும் சற்று மாறுபாடு கொண்டது. குளத்தின் நாலாபுறமும் கருங்கல் படிக்கட்டுகள் அமைக்கப்பட்டுள்ளன. 18 படிகள் கொண்டதாக அந்த படித்துறை உள்ளது. ஆகம விதிகளில் 18க்கு எப்போதும் தனித்துவமும் ஆற்றலும் உண்டு. அந்த விதிப்படி 18 படிகள் அமைக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. 20,000 பக்தர்கள் ஒரே நேரத்தில் நீராடலாம். மகாமக குளம் 19,000 சதுர மீட்டர் பரப்பளவு கொண்டது.